டேய் சும்மா அதெல்லாம் கேட்டா பண்ண மாட்டாங்க. ஏய் ஹார்ட்டு சொன்னா என்னது ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேளு. ஏய் அதெல்லாம் தர மாட்டாங்க சொன்னா கேளு. அதெல்லாம் கே என்னது கேரவேன் மாத்துறதுக்காக சேதுன்னு அமைதியா இரு, பெரிய இடத்துக்கு கை வைக்காத. பிக் பாஸ் நான் ஹோஸ்ட். ஏய் ஏய் வாய மூடுறா. பாத்தீங்களா, என் மைண்ட் வாய்ஸே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதே மாதிரி தான் நம்மளோட கண்டஸ்டன்ட்டும் உள்ள இருந்து மைண்ட் வாய்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கறதுக்காக தானே நாங்கள் இந்த ஷோவை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வாரமும் நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல நம்மளோட ஆட்கள் நம்மளோட மக்கள் பேச முடியாம மெல்ல முடியாம முழுங்க முடியாம பல இடத்துல துப்ப முடியாம இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் கொண்டு வந்து இப்ப நாம இங்க துப்ப போறோம். ஏன்னா இது என்னது, இங்க என்ன சொல்லுது, எல்லாரும் சிவா வெளியே அனுப்புறதுக்காக வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா முத்து மட்டும் ஒரு மாதிரி அப்படி நின்னுக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அவரோட மனசுல அவரோட உள் எண்ணங்கள் என்ன சொல்லியிருக்கும் தெரியுமா?
எல்லாரும் தொட்டுக்கோங்க. Thank you, thank you so much for your love. Thank you so much for your love. Thank you, thank you so much. Thank you, thank you Ryan, thank you Jack. Vathiyare, thank you so much.
அண்ணே சிவாண்ணே, என்ன சொல்லிட்டு போற, யார சொல்லிட்டு போற? இங்க வெளியே போறவன்லாம் போகும்போது கல்யாண வீட்டுல போயிட்டு வரேன்னு சொல்ற மாதிரி உஷாரா ஆடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறானுங்க. உடனே இவனுங்க மொத்தமா என்கிட்ட உஷாரா இருக்கணும்னு நினைச்சு ஓரம் கட்டுறானுங்க. அதான் வெளியே போறீங்கல்ல, யார்கிட்ட உஷாரா இருக்கணும்னு சொல்லிட்டு போங்களேன்.
அதாவது என்ன டாஸ்க்கு, ஏஞ்சலா இருக்கவங்க முகத்தை கிழிக்கணும், அவங்க முகத்தரைய கிழிச்சு ப்ரொவோக் பண்ணி அவங்களோட உண்மையான முகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதான டாஸ்க். இந்த இதுக்கு அது தெரியாம சத்யாவோட பேண்ட்டை கிழிக்கிறது, ஷூவை கிழிக்கிறது, இந்த குட்டிச்சாத்தான் பண்ற வேலை இருக்கே. ஐயோ, அந்த நேரத்துல காஸ்ட்லியா வாங்கின ஷூவும் கொலாபரேஷன்ல வந்த டி ஷர்ட்டும் இப்படி கிழியுதேன்னு நம்ம சத்யாவோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்கும் தெரியுமா?
நீ இப்படி இரு இரு. ஆ ஆ நல்லா
கிழிக்கணும், அவ்வளோதானே. அவன் அவன் அவனே எனக்கு சொல்லலாம், வெயிட் பண்ணு.
ஆ சரி, இந்த நெக்ஸ்ட் இது.
இந்த ஹில்லுடா.
ட்ரிகர் பண்ண சொன்னா திருட்டு வேலை பார்த்துட்டு இருக்க. ஏன்டி பிராண்டட் பைத்தியம், என்கிட்ட பேசி என்ன கடுப்பேத்த சொன்னா என் பேண்ட் எல்லாம் கிழிச்சிட்டு இருக்க. இது என்ன விலை தெரியுமா? இந்த பேண்ட் வாங்கணும்னாலே நான் மூணு ஈவெண்ட்டுக்கு போகணும். அதை போய் கிழிச்சிட்டியே. இரு, உங்க அம்மா கிட்ட மாட்டி விடுறேன்.
ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளோட ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சுரி இவங்க மூணு பேரும் கொடூரமா கொலாயடியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப அதை ஸ்பைடர் படத்தோட சுடல மாதிரி ஒருத்தர் அழகா ரசிச்சுக்கிட்டு இருந்தார். தடுத்து விடுவாருன்னு பார்த்தா அடுத்தது என்ன அப்படிங்கறத எடுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாம் நம்மளோட தீபக்கடை தான், வயதான வாலிபன். அந்த நேரத்துல அவரோட மனசுல என்ன இருந்திருக்கும் தெரியுமா?
டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ நீங்க எப்படி தர்ஷிகா கிட்ட பேசுனீங்களோ அந்த மாதிரி நாங்க தர்ஷிகா கிட்ட பேசணும்.
நீ வந்து ஜாக்லின், நீங்க என்ன பண்ணீங்கன்னா, நான் கேட்ட உடனே எனக்கு பருப்பு தரியா, நீ வந்துட்டு நீங்க அது உங்களோட ரெக்வஸ்டா நீங்க வரும்போது நான் வந்து மாக் பண்ணல, ஓகேவா?
ஆமா,
நீங்க நான் என் ரெக்வஸ்ட்க்கு மேல நீங்க எடுத்துட்டு வரீங்க.
நீங்க எல்லாம் யாரு பண்ணாலும் உங்களுக்கு மார்க்கிங் தாங்க இருக்கு.
நீங்க இப்ப நீங்க பண்ணது சர்க்காசம் இல்ல ஜாக்லின், அதானே? நீங்க இப்ப பண்ணது நிஜமாவே உங்களுக்கு பால் பாயாசம் வேணும், அதுக்கு தான் நீங்க தால் கேட்டீங்க.
உங்களுக்கு உங்களுக்கு ஆமாங்க.
அடிச்சுக்கங்க, நல்லா அடிச்சுக்கங்க. நீங்க அடிச்சுக்கிறத பார்க்கும்போது பல பேர் வீட்டுல மாமியார் மருமக சண்டை நடக்கிற மாதிரியே இருக்கு. வீட்டுல இருக்கிற எல்லா நிம்மதியும் கெடுத்தீங்கல்ல, நீங்க நிம்மதியா இல்லாம சண்டை போறத பார்க்கவே ஜாலியா இருக்குது.
ஜெஃப்ரியோட போட்டோக்கு முன்னாடி தீபக், ஜாக்லின், சௌந்தர்யா நீங்க மூணு பேர் சண்டை போடுங்க அப்படின்னு சொன்னா மூணு பேர் உட்கார்ந்து உப்பாதி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அதை பாக்குறப்ப அந்த போட்டோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்தது தெரியுமா?
என்னதான் பிரச்சனை? டாஸ்க் என்ன?
நான் அமைதியா உட்கார்ந்தா அவளுக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியல, என்ன பண்ணணும்னு.
அமைதியா உட்காரக்கூடாதுன்னு நம்ம டாஸ்க்
அண்ணா எனக்கு நிஜமாவே தெரியல. நான்
நான் அவ்வளவு தூரம் படிச்சு சொன்னேன்ல.
எனக்கு நிஜமா தெரியல நான் என்ன பண்றதுன்னு. எனக்கு இந்த மிளகா குடுக்கறதுலாம் வர மாட்டேங்குது.
இப்படி நீ பண்ணா ஜெயில போட்டுருவாங்க டெவில் சைடுல. பரவாயில்லையா?
போய் உட்கார்ந்துக்கிறேன்.
பரவாயில்லையா?
எனக்கு அப்படி பண்ண வரல ப்ரோ.
எனக்கு தான் ஆசையா நான் பண்ணணும்னு சொல்லிட்டு.
அடாடாடாடாடா, என்னமா அழுவுறாங்க. விஜய் அவார்ட்ல எது எதுக்கோ அவார்டு கொடுக்குறீங்க, அழுவுறதுக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும்னா அது எங்க அக்காவுக்கு தான் கொடுக்கணும். பெஞ்சல் புயல்ல வந்த தண்ணியை விட உன் கண்ணுல இருந்து வந்த தண்ணி தான் அதிகம். வீடு முழுக்க ஆறா ஓடி நிக்குது.
இந்த கடுப்பேத்துற டாஸ்க்ல பவித்ராவோட மூஞ்சில முட்டைய மஞ்சூரி அடிக்க அதை பார்த்து டென்ஷன் ஆன நம்ம அஜிதா, ஐயா நீங்களாம் என்ன டெவில்ஸ் ஆடி, நீலாம் குட்டி சாத்தாண்டி, அவங்கள என்ன பண்ணாங்க தெரியுமா, கதவை திறங்க நான் வெளியே போறேன், கதவை திறங்க நான் வெளியே போறேன்னு கதவை திறக்காதுன்னு தெரிஞ்சும் கதவு பக்கத்திலே உட்கார்ந்துருந்தாங்களே நம்மளோட அன்சிதா. அப்ப கதவை திறந்துடுற நம்ம அண்ணனோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்கும் தெரியுமா?
முடியாது, எனக்கு முடியாது, இல்ல என்ன விட சொல்ல, எனக்கு இந்த ஷோ வேண்டாம், எனக்கு இதெல்லாம் முடியும். என்ன நினைச்சிட்டு கீழே வீந்து எடுத்து வாயில தேய்ச்சி ரெடி, மொட்டை எடுத்து வாயில ஊத்துற என்னடி என்னோட எனக்கு பிடிச்ச எல்லாம் எடுத்து அதை பண்ணு.
என்னம்மா விளக்கு வச்ச நேரத்துல இப்படி வாசல்ல உட்காந்து ஒப்பாரி வச்சுன்னு இருக்கிற, அப்புறம் எப்படி வீடு விளங்கும்? நான் என்ன கதவை திறக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? நான் திறக்க மாட்டேன்ற தைரியத்துல தானே இப்படி உட்காந்து கதறினுக்கிற. டக்குன்னு திறந்துருவான் பாத்துக்க. நான்லாம் இறக்கமே பட மாட்டேன், ஒழுங்கா ஓடி போயிரு.
Make a way for the big, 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 big boss.